ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின்மாநிலபொதுக்குழுகூட்டம் நெல்லை சந்திப்பு ஹோட்டல் ஆரியாஸில் இன்று நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் மணிநந்தன் தலைமை தாங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் மாநில தலைவர் மணிநந்தன் கூறியதாவது: வருகிற 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி போட்டியிடுவது என்று இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வருகிற 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஐக்கிய ஜனதா தள கட்சி போட்டியிடுவது என்று இந்த பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அந்த சமயத்தில் ஒத்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவோம். வாய்ப்பு இல்லாவிட்டால் 234 தொகுதிகளிலும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி போட்டியிடும். நெல்லை மாவட்டத்தில் ஐக்கிய ஜனதா தான் கட்சி நிச்சயம் போட்டியிடும். திருநெல்வேலி தொகுதியில் மாவட்ட தலைவர் சோமசுந்தரம் வேட்பாளராக போட்டியிடுவார். வருகிற ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் கட்சியின் மாநில மாநாடு திருநெல்வேலியில் நடத்தப்படும். இந்த மாநாட்டில் கட்சியின் தலைவர் பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார் கலந்து கொள்வார். மேலும் கட்சியின் தேசிய தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்பார்கள். இதற்கான முன்னேற்பாடு பணிகள் இப்போதிருந்தே தொடங்கிவிட்டது. தமிழகத்தில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி வளர்ச்சியை வளர்ப்பதில் தீவிரமாக செயல்படுகிறோம். விரைவில் இந்த கட்சி ஒரு தவிர்க்க முடியாத கட்சியாக தமிழகத்தில் மாறும் என்று கூறினார்.
தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளம் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு காந்தி ஜெயந்தி மதுவுமாக எங்களுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் திருநெல்வேலியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் முக்கிய தீர்மானம் என்னவென்றால், வருகின்ற சட்டசபை தேர்தலில் ஐக்கிய ஜனதா தளம் எல்லா இடங்களிலும் போட்டியிடுவது என்று இன்றைக்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவிலே இன்றைக்கு மாவட்ட தலைவர்களும் மாநில நிர்வாகிகளும் தொடர்ந்து கட்சியை வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த பொதுக்குழு கூட்டப்பட்டது. விரைவிலே தமிழ்நாட்டிலே மிக முக்கிய கட்சியாக தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளம் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியிலே பல்வேறு குறைபாடுகள் இருந்து வருகிறது. விலைவாசிகள் கட்டுப்பாடு இல்லாமல் உயர்ந்து வருகிறது. மின் கட்டண உயர்வு என்பது தாறுமாறாக ஏற்றிவிட்டார்கள். அதனால் சிறிய வியாபாரிகளும் சிறு குறு விவசாயிகளும் சிறு தொழிற்சாலைகளும் மூட வேண்டிய கட்டாயத்திற்கு வந்திருக்கிறது. மக்கள் பெரிதும் பாதிக்கின்றார்கள். தொடர்ந்து திமுகவிலும் அண்ணா திமுகவிலும் லஞ்ச ஊழல்கள் எல்லா இடத்திலும் பெருகி வருகிறது. லஞ்சம் இல்லாத இடமே இல்லை என்ற அளவிலே இன்றைக்கு இருந்து வருகிறது. என்னதான் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்தாலும் இறுதியாக பணம் கொடுத்தால் மட்டுமே எந்த ஒரு சான்றிதழும் எந்த ஒரு வேலையும் அரசாங்கத்திலே நடைபெறுகிறது. அது நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு தெரியுமோ என்னவோ தெரியவில்லை. தொடர்ந்து லஞ்சங்கள் தொடர்ந்து கொடுக்க வேண்டிய நிலையில்தான் இருந்து வருகிறது. அது மாநகராட்சியாக இருக்கட்டும், நகராட்சியாக இருக்கட்டும், வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் கூட லஞ்சம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் நடைபெறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். லஞ்சம் பெறுபவர்களை மிகவும் கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த பொதுக்குழு மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் முக்கிய கோரிக்கையான எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், மதுவிலக்கு அமுல்படுத்த வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. தொடர்ந்து நாங்கள் 2 ஆண்டு காலமாக இது சம்பந்தமாக போராட்டங்களும் அறிக்கைகளும் இட்டு வருகிறோம். குறைந்தபட்சமாக ஒரு தடவை சென்னையில் போராட்டம் நடத்தும் போது ஒரு 500 மதுக்கடைகளை மூடினார்கள். ஆனால் மீண்டும் அது 500க்கு பதிலாக 1000 கிட்டத்தட்ட திறந்து விட்டார்கள். ஆனால் மதுக்கடைகளை டெம்பரவரியாக குறைப்பதன் மூலியமாகவோ அல்லது மூடுவதன் மூலியமாகவோ எந்த ஒரு நன்மையும் ஏற்பட போவது இல்லை. 10 கடை மூடினா 10 கடையில் அந்த வாங்க போகிறவங்க மீண்டும் அந்த வேற ஒரு 10 கடையில் போயிட்டு அதை பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அரசுக்கு எந்த ஒரு நஷ்டமும் இருக்க போகிறதில்லை. ஆனால் தொடர்ந்து குடிமக்களும் அதை வந்து குடிக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இதுக்கு ஒரே முடிவு என்னவென்றால், எங்களுடைய மாநில, அதாவது எங்களுடைய அகில இந்திய தலைவர் திரு நிதிஷ்குமார் அவர்கள் தான் ஆட்சி நடத்தும் இடத்தில் பீகார் மாநிலத்தில் கடந்த 6-8 வருடங்களாக பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தி இன்றைக்கு சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகிறார்கள். அந்த அளவிலே தமிழ்நாடு என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மது விற்பதின் மூலமாக வரும் வருமானத்தின் மூலமாக தான் மக்களுக்கு இலவசம் கொடுக்கிறோம், மக்களுக்கு நன்மை செய்கிறோம் என்றால் அது வந்து ஏற்புடையது அல்ல. ஏன்னா ஒரு மனிதனுடைய உயிரை பறித்து அவனுக்கு உயிர் கொடுப்பது என்பது சரியாக இருக்குமா என்பது எனக்கு விளங்கவில்லை. எத்தனையோ மக்கள் இன்றைக்கு 40 வயதை கடப்பது என்பது இளைஞர்களுக்கு மிகவும் சிரமமான காரியமாக இருக்கின்றது. இதுதான் யதார்த்த உண்மை. 50 வயது ஆட்கள் இன்றைக்கு இன்னும் ஒரு 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 வயசை வந்து தாண்டவே மாட்டாங்க. எல்லாம் குடி போதையிலே எல்லாம் பாதி பேர் இறந்துருவாங்க. ஏழை எளிய மக்கள் தான் இதில் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். பணக்காரர்கள் பாதிக்கப்படுவது இல்லை. இது இப்போ சொல்ல முடியாதுங்க. பிஜேபி கூட்டணி வைப்போமான்னு கேட்குறீங்களா? இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய தலைமை வந்து பீகாரில் மட்டும்தான் ஐயா, பீகாரில் மட்டும்தான் கூட்டணி. மற்ற மாவட்ட மற்ற ஸ்டேட்லாம் வந்து எங்களுடைய விருப்பம், அவங்கவுங்க அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக திமுக கூட இருக்காது. நாங்கள் ஐக்கிய ஜனதா தளம் கண்டிப்பாக திமுக கூட கூட்டணி வைக்க மாட்டோமா, அது உறுதியாக இருக்கிறோம். வேட்பாளர்லாம் தயாராக இருக்கிறாரு. வேட்பாளர் வேணால் அறிமுகப்படுத்தினா இருக்காரு. எஸ் சோமசுந்தரம் அவர்கள் மாவட்டம் இல்லை, இன்றிலிருந்தே நாங்கள் வந்து தொகுதி வேலை செய்ய ஆரம்பிச்சோம் தலைவர். ஆமாம், கண்டிப்பாக தொகுதி பொறுப்பாளர்கள், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் போட்டிருக்கிறோம். அது சரியான நபர்களை ஐடென்டிஃபை பண்ணுறோம். அதுக்கு முன்னதாக எங்களுடைய பணி கட்சி வளர்ச்சி பணி அது தொடர்ந்து நடைபெறும். இன்னும் 6 மாதத்து 6 மாதத்தை கிட்டத்தட்ட 50 லட்சம் பேருக்கு மேலே நாங்கள் உறுப்பினராக சேர்க்க இருக்கிறோம். அது கண்டிப்பாக சேர்த்துருவோம். அது முடிந்த உடனே நாங்கள் சட்டசபை எலெக்ஷனை கண்டிப்பாக சந்திப்போம். பட் ஏதாவது ஒரு கூட்டணி அமையுது போகுது அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எங்கள் நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு கூட்டணி சந்திப்போம். ஒருவேளை எந்த கூட்டணியும் எங்கள்கிட்ட வரலன்னா கண்டிப்பாக 234 தொகுதிகளை நாங்கள் போட்டிடுவோம்.
நெல்லை மாவட்டத்தில்
கூட்டம் என்னன்னா 2026 வந்து மக்கள் வந்து ஒரு புதிய கட்சியை வந்து ஏதாவது ஒரு கட்சி ஒரு வருமா ஆட்சிக்கு, ஒரு நல்ல கட்சியை மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் எங்கள் கட்சியை நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். மக்கள் மத்தியில் நாங்கள் மதுவிலக்கை அமல்படுத்துவோம், விலைவாசி குறைப்போம். ஏன்னா உங்கள் விலைவாசி குறைப்பதற்கு ஒரு முக்கிய எங்களுக்கு ஒரு சான்று. இன்றைக்கி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, பீகாரில் வந்து மது விலக்கை ஒழித்து மது விலக்கை அமல்படுத்தியிருக்கிறார். அதே மாதிரி மொரார்ஜி தேசாய் இருக்கிற காலத்தில் விலைவாசி கட்டுக்குள் இருந்தது எல்லாருக்கும்.